மாணவர்களே, தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறதுனால எங்களுடைய சபையில் முழுவதும் இந்த ஓடு சீட்டு போட்டிருக்கிறதுனால இதெல்லாம் ஒழுகி பாருங்க, இங்கெல்லாம் மேட்டெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. அஹ் நிறைய தண்ணி வந்து இந்த சபையில் வெளியில் பாருங்கள், இந்த தண்ணினால் ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. அஹ் ரொம்ப மழை பெஞ்சதுனால ஒன்றும் முடியல. இதனால ஸ்பீக்கர்ஸு, கீபோர்ட்ஸு எல்லாம் தண்ணியில் நனைஞ்சிருச்சு. இது அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. இது வருஷம் ஆகுமான்னு தெரியல. மழையில் கீபோர்டு நனைஞ்சிருச்சு. அதே போல் பாருங்கள், இங்கே இந்த தொடர்ந்து இந்த மழை, இந்த தண்ணி ஃபுல்லாக இது பெஞ்சு இந்த மேட்டை எல்லாம் நனைஞ்சு அஹ் இன்னைக்கு எல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து இந்த மழையினால இந்த தண்ணிங்க எல்லாம் இப்போ வந்து நின்று இந்த பகுதியிலையும் தண்ணி சொட்டிக்கின்னு இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி ஒழுகுது. இது ஒழுகி ஒழுகி இந்த பக்கமாக வந்து இந்த சைடு ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த ஆலயத்துக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், எங்களுடைய சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இருக்கிறது. இந்த ஆராதனையை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். இந்த பகுதியில் தண்ணி எல்லாம் ஒழுகுது. அதுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.